இன்னைக்கு நாம பார்க்க போற கதை ஐ மிஸ் யூ. வாங்க கதைக்குள்ள போவோம். ஆர்த்தி ரொம்ப நாளாக வீட்டுக்கு வர சொல்லி கொண்டிருந்தாள். ஞாயிற்றுக்கிழமை போனால்தான் உண்டு, மற்ற நாட்கள் நேரம் இருக்காது. ஞாயிற்றுக்கிழமை சரஸ்வதிக்கு மிகவும் பிடித்த நாள். சோம்பலாக விடியும் வானம், மெதுவாக வாசல் தெளிக்கப்படும் வீடுகள், சுதந்திரமான மனிதர்கள். எப்படியும் இன்றாவது ஆர்த்தி வீட்டுக்கு கிளம்ப வேண்டும். ரொம்ப நாளாயிற்று போயும். கடைசியாக தீபாவளியின் போது போனது. காலையிலேயே சாப்பிட்ட உடனே கிளம்பினாலும் மயிலாப்பூரிலிருந்து பெரம்பூருக்கு வர நேரமாகிவிட்டது. பெரம்பூரின் நெரிசலான தெருக்களும் நாகரிகம் முழுதும் தழுவாத மனிதர்களும் தாண்டி நடந்தாள். ஆர்த்தி வீட்டு காம்பவுண்ட் அருகே போனதும் தான் பூட்டு கண்ணில் தென்பட்டது. மனதுக்குள் இதுவரை அவள் வீட்டுக்கு வருவதாக எடுத்துக்கொண்ட முயற்சிகள் எல்லாம் மெழுகாய் கரைய ஆரம்பித்தது. கூடவே எரிச்சலும் வந்தது. ஒருவேளை அருகில் எங்காவது போயிருக்க கூடுமோ? சுற்றுமுற்றும் பார்த்தாள். பக்கத்து வீட்டு கதவு திறந்திருந்தது. காலிங் பெல் அடித்துவிட்டு காத்திருந்தாள். ரொம்ப நேரம் கழித்து முகம் துடைத்தபடி ஒரு முகம் எட்டி பார்த்தது. யாரு? பக்கத்துல ஆர்த்தி வீட்ல. சரஸ்வதி நீயா? இப்போது டவல் விலகி முகம் நன்றாக தெரிந்தது. பஷீர். இவன் எப்படி இங்கே? உள்ளவா சரஸ்வதி. பஷீர் எப்படி இங்கே? ஒரு மாசமாச்சு மாத்தி வந்து. எப்படி இருக்க? அதே சரஸ்வதி தான். அதே ஹைநெக் பிளவுஸும் அளவான புன்னகையுமா நான் அன்னைக்கு பார்த்த அதே சரஸ்வதி தான். உள்நோக்கி குரல் கொடுத்தான். சர்வத் இங்க வா. வெளுவெளுவென்று சின்ன பெண்ணாய் ஒரு முகம் எட்டி பார்த்தது. இது சரஸ்வதி. நான் சொல்லல, சின்ன வயசுல நெய்பர்ஸ். அவ்வளவுதானா நெய்பர்ஸ்? அவ்வளவுதானா? அத்தோடு அந்த உறவு முடிந்து போனது இல்லை. அதற்கு மேல ரம்ஜானுக்கு பிரியாணியும் தீபாவளிக்கு பச்சனங்களும் மாற்றிக்கொண்ட உறவா? இல்ல. கண்ணில் கனவோடு பறந்த காலம். ஹிந்துவும் முஸ்லீமும் கல்யாணம் செய்து கொண்டு சுகவாழ்வு வாழும் கனா கண்ட காலம். பஷீர் தான் முதலில் சொன்னான். சொன்னபோது மனதுக்குள் வெள்ளை தேவதை பறந்தாள். லலலா பாடினாள். இரண்டு கிளிகள் முத்தமிட்டு கொண்டன. டீனேஜ் ஏஜ் அல்லவா? I love you Saras. வெட்கம் வந்தது வீட்டுக்கு தெரியும் வரை. அப்பா நிதானி. தெரிந்ததும் கோவப்படவில்லை. யோசி சரசு, ஒத்து வருமா? அவன் கறி சாப்பிட்றதை நீ ஒத்துப்பாயா? உன்னால் சமைக்க முடியுமா? சகிச்சுப்பேனப்பா. முடியாது. சகித்து போதலும் விட்டு கொடுத்தலுமே நல்ல வாழ்க்கைக்கு அடையாளம் அப்பா. அப்பா வாயடைத்து போனார். எல்லாம் சரி சரசு, ஆனா இது டீனேஜ். வெளுத்து கிடக்கிறதெல்லாம் பாலுன்னு மனசுல தோணும். உன் காதலை மதிக்கிற, ஆனா காத்துரு, அவசரப்படாத. இந்த இரண்டுங்கெட்டாம் பருவம் போகட்டும், பிறகு யோசி. சரி என்றே பட்டது. பசீர் ஏற்றுக்கொள்ள மறுத்தான். நம் தெய்வீக காதலை தகப்பன் திசை மாற்ற பார்க்கிறார் என்று பதினைந்து பக்கங்களுக்கு கடிதம் எழுதினான். அப்பாவிடம் காட்ட அப்பாவும் சிரித்தார். பறக்கிற வயசு சரஸ்வதி, பறக்கும், இப்படித்தான் பறக்கும். நானும் பறந்திருக்கேன். பறக்கிற வயசு முடிந்ததும் சரஸ்வதி காதலில் திடமானாள். பஷீர் நழுவினார்.
சரஸ்வதி, இது இன்ஃபெக்சுவேஷனோன்னு பயமா இருக்கு. இது ஒத்து வருமானு தோணல. பிறகு I love you சொன்ன லெட்டர் எழுதின. நிஜம்னு ஆராயும் போது உன்னால என்னோட பழக்க வழக்கத்தை சகிக்க முடியுமா? முடியும் பஷீர். எப்படி முடியும்? உன்னால கறி வாடை தாங்க முடியுமா? அவியும் போது ஒரு வாடை வரும். எனக்கு தேவாமிர்தம், உனக்கு குமட்டிட்டு வரும். பஷீருக்காக சகித்து கொள்ளலாமே, நல்ல கல்யாண வாழ்க்கைக்காக சகித்து கொள்ளலாமே. அம்மா ரொம்ப வற்புறுத்துறாங்க சரஸ். துணிஞ்சு குதிக்கவும் பயமா இருக்கு, விடவும் மனசில்ல. விட்டுரு சரஸ். விட்டுட்டா எனக்கு நிம்மதியா இருக்கும். நீ என்ன யோசிக்கிறியோ அப்படின்னு நினைச்சு பயக்க மாட்டேன். நான் கோழைன்னு நினைக்கிறியா? இருக்கலாம். நான் ஏமாத்திட்டேன்னு நினைக்கிறியா? இல்லை, ஏமாந்துட்டேன் பசீர். வேலை கிடைத்த மறுமாசமே அவனுக்கும் கல்யாணம் நிச்சயமாயிற்று. அவன் அம்மா முகம் மலர படியேறி வந்து பத்திரிகை கொடுத்தாள். அம்மா சிரிக்க முயன்று வாங்கி கொண்டாள். நீயும் வந்துடு சரஸ்வதி, பழசை நினைச்சிட்டு வராம இருந்துராத. பொண்ணு யாரு? அம்மா சகஜமாக முயன்றாள். சர்வத் நிஷா. நல்ல நிறம், நிறைய தராங்க. பட்டியலிட்டால் கோபம் வந்தது. கல்யாணத்துக்கு போவதை தவிர்த்தாள். அப்பா அவள் மனநிலை புரிந்து மயிலாப்பூரில் வீடு பார்த்தார். அந்த சர்வத் நிஷாவா இது? இன்னும் சின்ன பெண் மாதிரி சின்னதாகவே சிரித்தபடி தலையசைத்தாள். பஷீர் அவசரமாக டவலை மேலே போர்த்தி கொண்டான். ஆர்த்தி உனக்கு ஃப்ரெண்டா? ஆமா, என்னோட ஆஃபீஸ்மேட். Is it? எங்கேயோ ஊருக்கு போறதா சொன்னாங்க. சாவி இங்கே தான் இருக்கு, வேணுமா? இல்லை, போகணும். காஃபி குடிச்சிட்டு போ சரஸ்வதி. சஸ்வத், கொஞ்சம் காஃபி எடுத்துட்டு வாயேன். திரைச்சீலை விலக சர்வத் மறைந்தாள். அப்புறம் எப்படி இங்க? எங்க இருக்க? மயிலாப்பூர்ல தான். ஃபேமிலி என்று தயங்கினான். கண் தானாக கீழ்நோக்கி பாய்ந்தது. அவர் பைலட். வாரத்துல ரெண்டு தடவை கட்டாயம் வருவாரு. அது போக சில சமயம் தனியாவா இருக்க சரஸ்வதி? இல்ல, அம்மா இருக்காங்க. அப்பா அவங்க இல்ல. ஓ சாரி. குழந்தைக? ரெண்டு பொண்ணுக. ஒரு பொண்ணு ஃபோர்த்து படிக்கிறா, ஒரு பொண்ணு எல்கேஜி படிக்கிறா. எனக்கு கொடுத்து வைக்கல சரஸ்வதி. சாரி. வீடு சொந்த வீடா? இல்லை இல்லை, போன மாசம்தான் இங்கே வந்தோம். உங்கள் அம்மா இல்லை? இல்லை, கொஞ்சம் சர்வத்துக்கும் அவங்களுக்கும் ஒத்து வரல. ஸோ இப்போ எங்கே இருக்காங்க? ஒரு முதியோர் இல்லத்தில் இருக்காங்க. சண்டே போய் பார்ப்பேன். இப்போ கூட கிளம்பிட்டு தான் இருந்தேன். காஃபி நீட்டப்பட்டது. இதமான வெயிலுக்கு லேசான சூட்டில் காஃபி உள்ளே இறங்கியதும் இதமாக இருந்தது. உன் வீட்டில் எப்படி சரஸ்வதி? ஓ, கொடுத்து வச்சவ பசீர்னா. நல்ல டேஸ்ட், நல்ல குணம், லக்கின்னு சொல்லலாம். காஃபி கப்பை மேஜை மேல் வைத்தபோது பசீரின் வெறிச்சென்ற பார்வை கண்ணில் பட்டது. எனக்குத்தான் திருப்தி இல்லை சரஸ். இருக்கிறதுல நிம்மதி அடைக்கிறவனே வாழ்க்கையில சந்தோஷமானவ பஷீர். நீ lucky Saraswathi. I miss you. பழச நினைச்சு பிரயோஜனம் இல்லை பஷீர். நீ அப்ப கண்ணை மூடிட்டு இருந்த. ஆனா நான் அதுக்காக கவலைப்படல. ரொம்பவுமே நல்லா இருக்கிறதுனால அப்படி தோணல எனக்கு. உள்ள காலடி சப்தம் கேட்டு பேச்சு நின்றது. நான் கிளம்பிட்டா பஷீர்?
நானும் வரேன், ஹோமுக்கு போகணும். ட்ரெஸ் மாற்றி வந்தான். சர்வத்திடம் சொல்லிவிட்டு கிளம்பினான். பஷீர் ஒன்றுமே பேசாமல் நடந்தான். அந்த மௌனம் அவனையே குத்தி தின்று கொண்டிருக்கிறது என்பது புரிந்தது. அவனையே விழுங்கும் பேய் மாதிரி. பின்பு அவனது பஸ் வந்தது. உனக்கு பஸ் வர வரைக்கும் இருக்கட்டுமா சரஸ்வதி? இல்ல பஷீர், நீ போ. ஞாயிற்றுக்கிழமையின் காலியான பல்லவனில் அவன் ஏறி உட்கார்ந்ததும் பஸ் இரைச்சலாய் கிளம்பிற்று. அத்தனை இரைச்சல் மீறின மனசும் அலறிற்று. எனக்கு இன்னும் கல்யாணமாகலை பஷீர் என்று அவள் மனதில் நினைத்தாள். பஷீருக்கும் தெரிய வரும். ஆர்த்தி தற்செயலாக சொல்லக்கூடும். சரசு அம்மாவுக்கு அவ கல்யாணம் கட்டாததுதான் பெரிய கவலை என்று. அதுவரை அந்த பேய் அவனை குத்தி தின்று கொண்டிருக்கும். அவனை விழுங்கும் என்று நினைத்த போது சிரிப்பு வந்துவிட்டது.